வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva cinema. Super star ரஜினிகாந்தினுடைய கூலி திரைப்படத்தினுடைய டீசர் வெளியாகிருக்கு. டீசர்லேயே பயங்கரமான ஒரு ஹைப்பு, ஏகப்பட்ட குறியீடுகள், ரஜினியினுடைய ஸ்டைல் தோரணைன்னு ரசிகர்கள் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் குறிப்பாக அவர் ஒரு பாட்டு பாடுறார், அப்படி சண்டை போட்டுக்கிட்டே ஸ்டைலாக. அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள், தப்பென்ன சரியென்ன எப்போதும் விளையாடு, அடப்பாவி என்பார்கள் தப்பாக நினைக்காதே, எப்பாதை போனாலும் இன்பத்தை தள்ளாதே, சோறுண்டு சுகமுண்டு மது உண்டு மாது உண்டு என்றாலே சொர்க்கத்தில் இடம் உண்டு போடா அப்படிங்கிற ரஜினி.
அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள், நீயும் ஒரு நாள் போயிடுவேன், நானும் ஒரு நாள் போயிடுவேன்.
ஒரு தத்துவார்த்த ரீதியான ஒரு பாடல் மாதிரி இருக்கும். இன்னொரு பக்கம் ஒரு வாழ்க்கையில் ஒரு உதிரி போனால் போகுதுல என்னடா பெரிய லைஃபு அப்படின்னு இந்த ரஜினி ஒரு படத்தில் இதுக்கு போய் அலட்டிக்கலாமான்னு பாடுவாப்புல. அந்த ஸ்டைலில் ரஜினி அந்த டைலாக் சொல்கிறார். ஆக்சுவலி அது கூலி படத்தில் ரஜினி பேசின டைலாக்ல 43 44 ஆண்டுகளுக்கு முன்பே ரஜினிகாந்த் பேசின ஒரு வசனம். அப்போ அவர் வில்லன் மோடில் இருந்து பேசுவார். வில்லன் மோடாக இருந்து வாழ்க்கைங்கிறது என்னடா பெரிய அப்பா தாத்தா வந்தா நல்லது கெட்டதுன்னா சோறு சுகம் குடி பொண்ணு எல்லாம் கிடைச்சா சொர்க்கம் இங்கே தானடா, வானத்தில் எங்கடா இருக்கு போயா அப்படின்னு ரஜினி அழட்டிக்காமல் பேசின ஸ்டைல்.
சோறுண்டு சுகமுண்டு மது உண்டு மாது உண்டு மனமுண்டு என்றால சொர்க்கத்தில் இடம் உண்டு போடா.
கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு 30 வயது இருக்கும்போது, 30 31 வயது இருக்கும்போது பேசின டயலாக்கை இப்போ அவர் 44 ஆண்டுகள் கழித்து ஒரு 74 வயசில் பேசுகிறாரு. அதே ஸ்டைல், அதே கம்பீரம் இருக்குது, அந்த தோரணையாக அதே டயலாக்கை பேசுகிறார். ஏன்னா ரஜினிகாந்த் மாதிரி ஒரு நடிகரை வைத்து படம் எடுக்கும்போது புதிதாக அவரை என்ன செய்ய வைக்கிறது? அவர் இதுகாரும் தமிழ் சினிமாவில் செய்த ஸ்டைல், தோரணை, டயலாக் டெலிவரி, கையை தூக்குறது, காலை தூக்குறது, பார்த்தது, நின்னது, போனது, இதையெல்லாம் சேர்த்து நீங்கள் பண்ணாலே போதும். ஏன்னா அந்த அளவுக்கு ரஜினி வந்து மக்களை திகட்ட திகட்ட ரசிக்கிற அளவுக்கு ஸ்டைல் தந்துட்டாங்க. ஒரு மாடிப்படியிலேருந்து இறங்குறதுலேருந்து, ஒரு கதவை மூடுறதுலேருந்து, ஒரு கதவை திறக்கிறதுலேருந்து, ஒரு ஃபோனை இப்படி எடுத்து இப்படி பேசுறதுலேருந்து எல்லாவற்றிலும் ஒரு நுட்பமான ஸ்டைலை பண்ணிட்டார். அதற்கு முன்பு சிவாஜி கணேசனிடம் அந்த ஸ்டைல் இருக்கும். ஆனால் சிவாஜி கணேசனை விட சிவாஜி கணேசனின் ஸ்டைலை அதிகமாக மக்களிடம் கொண்டு சேர்த்தது வந்து ரஜினிகாந்த் தான். ஏன்னா சிவாஜியிடமிருந்து தான் ரஜினியை பாடம் கற்றுக்கிட்டார். நீங்கள் பார்த்தீங்கன்னா ரஜினியுடைய கௌரவம், வசந்த வலையெல்லாம் அவருடைய நடன அசைவுகள் பார்க்கறதெல்லாம் சிவாஜி அவ்வளோ அபாரமான ஒரு இங்கிலீஷ் ஸ்டைல் இருக்கும், ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைல் இருக்கும். ஒரு பண்ணையாரா, ஜமீன்தாரா, ஒரு பெரிய பணக்காரராக நடிக்கும் போதெல்லாம் சிவாஜியோட நடிப்பு அவ்வளோ அபாரமாக இருக்கும். ரஜினிகாந்த் அடிப்படையில் சிவாஜி ரசிகர்னால சிவாஜியிடம் இருந்தே அந்த முகபாவனைகள்லாம் எடுத்துக்கிட்டாரு, பயங்கர ஸ்டைலாக வந்துட்டார். ஆனால் ரஜினிகாந்த் நான் சிவாஜியை விட ஒருபோதும் பெரிய ஆள் இல்லை அப்படிங்கிறத பல இடங்களில் பணிவாக சொல்லிக்கிட்டே இருப்பார். அவர் வந்து விடுதலை படத்தில் சிவாஜி இருப்பார். அப்போ நாட்டுக்குள்ளே நம்ம பற்றி கேட்டு பாருங்க அப்படிங்கிறப்ப அம்மம்மா இவர் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினியை பார்த்து சொல்லுவாங்க. அப்போ ரஜினி ரொம்ப ரொம்ப தன்னடக்கத்துடன் அவர் சொல்லுவார், என்றைக்குமே அவர் தான் சூப்பர் ஸ்டார், சிவாஜி தான் மிகப்பெரிய ஆள், நான் ஒரு ஆள் கிடையாது அப்படிங்கிறத தன்னடக்கமாக அப்படி சிவாஜியை பார்த்து காமிப்பார். ரஜினியிடம் வந்து நீங்கள் கேட்கலாம், சிவாஜி மாதிரி ஒரு பெரிய நடிகரிடம் அவர் பவ்யமாக பேசுறது பெரிய விஷயமான உண்மைதான். ஏன்னா எம்ஜிஆர் சிவாஜிலாம் ரஜினிகாந்துக்கு முந்தின தலைமுறை, அவர்களை பார்த்து தான் அவங்க சினிமாவுக்கு வந்தாங்க. ஆனால் ரஜினியோடைய ஸ்பெஷல் வந்து சிவாஜியிடம் மட்டுமல்ல, சிவாஜி ஒரு மிகப்பெரிய நடிகர், ரஜினிக்கு மட்டும் இல்லை எல்லோருக்குமே அவர் வந்து ஒரு முன்னத்தி ஏர். அதனால் சிவாஜியிடமிருந்து நான் சின்ன பையன், சிவாஜி தான் சூப்பர் ஸ்டார், சிவாஜி தான் பெரிய ஆளுன்னு மட்டும் அவர் சொல்லியிருக்காருன்னு நினைக்காதீங்க. இந்த கூலி டீசர்லேயே ரஜினி ஒரு விஷயம் பண்ணியிருப்பார். ராமராஜன் பாட்டை பாடுவார், செண்பகமே அந்த பாட்டை வந்து ஸ்டைலாக பாடுவார். ரஜினியிடம் எப்போதுமே வந்து தன் கூட நடிக்கின்ற தன் சமகால நடிகர்கள், தன்னுடைய போட்டி நடிகர்கள் அல்லது தன்னை விட சின்ன நடிகர்கள், தனக்கு பிறகு வந்த நடிகர்கள், இவர்களை ப்ரொமோட் செய்கிற ஒரு கல்ச்சர் வந்து ரஜினியிடம் எப்பவுமே இருக்கு. அதற்கு காரணம் ஒரு அசாத்திய துணிச்சல். ஏன்னா இவர் ஒரு மிகப்பெரிய உயரத்துக்கு போனதுனால இந்த நடிகர் வளர்ந்துருவாரோ, இந்த நடிகர் பெரிய ஆள் ஆயிடுவாரோங்கிற பதட்டம் அவரிடம் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு ரஜினிகாந்தினுடைய போட்டியாளர் வந்து கமலஹாசன், அது எல்லாருக்கும் தெரியும், ரஜினி கமல் தான் தமிழ் சினிமானாலே. ஆனால் கமலஹாசனை பற்றி ரஜினிகாந்த் பல இடங்களில் பாராட்டியிருக்காரு, திரைக்கு உள்ளும் திரைக்கு வெளியும். கழுகுன்னு நினைக்கிறேன், கழுகா காளியா நினைக்கிறேன், அப்படி ஒரு ஃபோன் பேசுவார் ஒரு படத்தில். ஒரு பொண்ணுகிட்ட மாதவிக்கு ஏதோ டாவடிக்கிற மாதிரி பேசுவார். அவங்க அப்பா ஃபோன் எடுத்துருவார், நீ யார்? நான் வந்து கமலஹாசன் அப்படிங்குவார். என்னது கமலஹாசன் அப்படின்னு, என்னடா கமலஹாசன் பேரை சொல்லிட்டேன்னு என் ஃப்ரெண்டு கேட்பாங்க. ரஜினி சொல்லுவாப்புல, போடா கமல் என் ஃப்ரெண்டு தான் அப்படிங்குவாப்புல. இதெல்லாம் 1980-81 ரெண்டு பேரும் டஃப் ஃபைட் கொடுத்துக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் கமலை வந்து என் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி தான் ரசிகர்கள்ட்ட வந்து அவர் எப்பவுமே அறிமுகப்படுத்துவார். அது மட்டும் இல்லை, ஏன் சிவாஜி படத்தில் அந்த இதுலேருந்து வெளியே வருவாரே, சோப்பாறதுக்காக ஒரு தெரப்பின்னு அப்படி உள்ள ஒரு சாக்கடை மாதிரி இருக்கும், அது திறந்து வெளியே வந்துட்டு என்ன சிவாஜியோட சும்மா உள்ளே போயிட்டு வந்தேன்னா கமலஹாசன் மாதிரி இருப்பேன் அப்படிங்குவார். யோசிச்சு பாருங்க, கமலஹாசனை விட அதிகமான ரசிகர்கள் ரஜினிக்கு, அதிகமான மன்றங்கள் ரஜினிக்கு. கமலஹாசனோட பல மடங்கு ஒரு மாஸ் சென்டரில் போயிட்டார். கமலஹாசன் கிளாசிக்னா ரஜினிகாந்த் மாஸ், ஒரு மிகப்பெரிய மாஸ் நடிகர், ஸ்டைல் நடிகர், பெரிய ரசிகர்கள் அவருக்கு இருக்கிறாங்க. ஆனால் தன்னை விட ரசிகர்கள் குறைவாக இருந்தாலும் கமலஹாசனை புகழ்ந்து கொண்டே இருக்கின்ற ஒரு கேரக்டர் ரஜினிகாந்திடம் இருந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு ராமராஜனை புகழ்ந்ததை பேசுகிறோம், அவர் கமலஹாசனையே புகழ்ந்து, போட்டி நடிகரான கமலஹாசனையே புகழ்ந்து தான் பேசுவார். அது ரஜினியுடைய இயல்பாக இருக்குது. ஏங்க எப்படி ரொமான்ஸ் பண்ணுறதுன்னு தர்பார் படத்தில் வந்து ரஜினி பொண்ணு சொல்லித்தரும், எப்பா ரொமான்ஸ் பண்ணுங்கப்பான்னு. அப்போ ரொமான்ஸ் பண்ணுறது எப்படின்னு கற்றுக்கிறதுக்கு மகாநதியில் கமல் சுகன்யாவுடைய முத்த காட்சியை பார்த்து ரசித்து ப்ராக்டிஸ் பண்ணிக்குவார் ரஜினி. அப்போ கமலை எப்பவுமே ப்ரொமோட் பண்ணக்கூடிய கேரக்டர் வந்து உண்டு. உள்ளுக்குள்ளே போட்டி இருக்கும், இல்லாமலாம் இல்லை, பயங்கர போட்டி உண்டு. ஏன் இப்போ சமீபத்தில் மணிரத்னத்தை பற்றி பேசும்போது, தளபதி படம் நடிக்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாச்சு, எப்படிப்பா மணிரத்னத்தை எப்படி ஒர்க் பண்ணுறதுன்னு கமல்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன்னாரு. ஸோ அது இந்த கேரக்டர் வந்து எனக்கு தெரிஞ்சு எந்த நடிகர்கள்ட்டையும் கிடையாது. எப்போதுமே மேடையில் தன்னை தாழ்த்தி கொண்டு பிறரை வந்து உயர்த்தி பேசுவது. புன்னகை மன்னன் பட வெற்றி விழாவில் கமலஹாசன் அவ்வளோ உயர்வாக பேசியிருப்பார். அதாவது ஒரு ஃபார்மாலிட்டிக்கு இல்லை. அவர் என்ன சொல்கிறாரு, கமல் மலு ஒரு அற்புதமான நடிகர். அவர் இருக்கும்போது நான்லாம் இருக்கிறேங்கிறதே பெரிய விஷயம். அமிதாப் பச்சன் ஒரு இன்னொரு ஸ்டேஜில் சொல்கிறாரு, அமிதாப் பச்சன், மோகன்லால், மம்முட்டிலாம் நினைப்பாங்க, என்னடா கமலஹாசன் மாதிரி ஒரு நடிகர் இருக்கிற இந்த தமிழ் சினிமா உலகத்தில் எப்படா ரஜினிகாந்த் வந்தான் அப்படின்னு நீங்களாம் நினைப்பீங்க அப்படின்னு ஒரு ஸ்டேஜில் வச்சு பேசுகிறாரு ரஜினிகாந்த். யோசிச்சு பாருங்க, ரஜினி இருக்கிற உயரத்துக்கு கமலஹாசனை ஜால்ரா தட்டியோ கமலஹாசனை பாராட்டியோ தான் தனக்கு நேம் வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. வேற ஒரு உயரத்தில் இருக்கார் ரஜினியுடைய செல்வாக்கு ரசிகர் மன்றத்தில், தமிழ் சினிமாவில், இந்திய சினிமாவில், ஆசிய சினிமாவில் அவ்வளோ பெரிய உயரத்தில் இருக்கக்கூடிய ரஜினிகாந்த் எப்போதும் தனது சக போட்டியாளரான கமலஹாசனை பார்த்து கிரேட் ஒரு மாதிரி உண்டு, அவரோட நடிப்பெல்லாம் பார்க்கும்போது நான் ஒரு மனுஷனே கிடையாது, நான் ஒரு ஆளே கிடையாது அப்படிங்கிறது தொடர்ந்து சொல்லிகிட்டே இருப்பாருங்க. கமலஹாசனை வந்து மட்டும் இல்லை, எல்லா நடிகரையுமே பாராட்டக்கூடிய, தான் கூட நடிக்கிற எல்லாரையுமே இவங்கெல்லாம் ஒரு வெற்றிக்கு காரணங்குவார். இன்னொரு பக்கம் சந்திரமுகி படம் வந்துச்சு. சந்திரமுகியின் வெற்றி விழாவின் போது ரஜினி சொல்கிறார், நான் பி வாசு சார்கிட்ட கேட்டேன், நீங்கள் ஏன் கிட்ட கால் ஷீட் வாங்குறது முக்கியம் இல்லை, வடிவேலுக்கிட்டே கால் ஷீட் வாங்குங்க, வடிவேலு தான் இப்போ ரொம்ப முக்கியமாக இருக்கார், பீக்காக இருக்கார், அவர் இந்த படத்தின் வெற்றிக்கு முக்கியம். யோசித்து பாருங்கள், படம் வெற்றி பெற்றதுக்கு பிறகு இதை சொல்கிறதுக்கு ஒரு துணிச்சல் வேணும், ஒரு நேர்மை வேணும். ஆனால் ரஜினி சொன்னார் அதை, இந்த படம் என்னால் வெற்றி பெற்றது, எல்லாரும் ரஜினியால் வெற்றி பெற்றது தான் சொன்னாங்க. ஆனால் இந்த படம் வெற்றி பெற்றது காரணம் வடிவேலு தான், அவருடைய கால் ஷீட் முக்கியம், என் கால் ஷீட் முக்கியம் இல்லை. இவ்வளோ பெரிய நடிகர் இதை சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனால் ரஜினி மேடையில் வச்சு சொன்னார். அது மட்டும் இல்லை, இந்த படத்தின் வெற்றி காரணம் ஜோதிகான்னு சொன்னார். ஜோதிகா அபாரமான நடிப்பு, வடிவேலு அபாரமான நகைச்சுவை, அதுவும் படத்துக்கு வெற்றி காரணம் தான். இருந்தாலும் அந்த படத்துக்கான ஒரு தம்ப்நெயில் போட்டு உள்ளே இழுக்கிறது காரணம் ரஜினிகாந்த், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். வெறும் ஜோதிகாவும் வடிவேலு நடிச்சிருந்தா அந்த படம் ஓடி இருக்காது. ஆனால் ஜோதிகா வடிவேலு சிறப்பாக நடித்ததுனால தான் அந்த படம் ஓடுச்சுன்னு ரஜினிகாந்த் பதிவு செய்கிறார். சிவாஜி பட வெற்றி விழாவில் ரஜினிகாந்த் சாலமன் பாப்பையாவை அவ்வளோ புகழ்ந்து பேசுகிறார். அந்த படத்தில் 2 சீன் தான் வந்திருப்பார் சாலமன் பாப்பையா. ஆனால் அவரை புகழ்ந்து பேசினார். சாலமன் பாப்பையா சார் மாதிரி அவங்களுக்கு இருக்கக்கூடிய நாலேஜ் அறிவெல்லாம் பார்க்கும்போது எனக்கு நான் வியந்து போயிட்டேன் அப்படிங்குவார். அந்த அடுத்தவங்களை புகழ்தல் அப்படிங்கிறது ஒரு நல்ல பண்பு. ஒரு வாழ்க்கையில் உயரத்துக்கு போகணும்னு ஆசைப்படுபவர்கள் எல்லோரும் இந்த பண்பை நினச்சிக்கோங்க. அடுத்தவரை புகழ்வது, அடுத்தவங்கள்ட்ட இருக்க திறமையை ஐடென்டிஃபை பண்ணி பாராட்டுவது என்பது வாழ்க்கையில் நாம் உயர்வதற்கான வழி. அது ரஜினிகாந்திடம் அந்த இருக்குது. அடுத்தவங்களை பாராட்டுறது, அடுத்தவங்களை புறம் பேசாமல் இருக்கிறது, அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படாமல் இருக்கிறது. இப்போ விவேக்கை புகழ்வார், விவேக் ஒரு மிகச்சிறந்த அறிவாளி அப்படிங்குவார். தன் கூட நடித்தவர்கள் எல்லோரையும் ஒரு பாராட்டுவது, அவர்கள் திறமையை சொல்லி சொல்லி மற்றவர்களிடம் பாராட்டுவது பெரிய விஷயம். தன்னுடைய சினிமாவில் போட்டியாளர்களை இப்போ சொல்லி காமிப்பதெல்லாம் பெரிய விஷயம். ஏன்னா இதை சாதாரண நடிகர்கள் செய்யலாங்க, ரஜினி மாதிரி செய்பவர்கள் அது பெரிய விஷயங்கிறேன். நீங்கள் ரஜினிகாந்த் சிவாஜியை புகழ்றது சாதாரண விஷயம். ஆனால் சிவாஜியை புகழ்ந்து தான் ஆகணும். ஏன்னா சிவாஜிக்கு பிறகு வந்தவர்கள் சிவாஜியின் பாதிப்பில் வந்தவங்க தான். ஏன்னா சிவாஜிக்கு பிறகு யாரெல்லாம் சினிமா சான்ஸ் கேட்டாங்களோ கமலஹாசன்லேருந்து எல்லாருமே வீரபாண்டிய கட்டபொம்மன் வசனத்தை பேசி காமிச்சு தான், சத்யராஜா இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், அந்த வசனத்தை பேசி காமிச்சு தான் சினிமா வாய்ப்பை பெற்றார்கள்னு ஒரு சொல்லுவாங்க அந்த காலத்தில் சிவாஜிக்கு பிறகு வந்தவங்க எல்லாமே. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய நடிகர். அவரை ரஜினி பாராட்டுவது மட்டும் இல்லை, ரஜினிக்கு பிறகு வந்தவர்களையும் அவர் பாராட்டுறாரு. ஸோ அந்த குறியீடை வந்து இந்த கூலி படத்துலையும் அவர் வச்சிருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம வந்து கவனிக்கணும்.
இப்போ விஜய் இருக்கார்ல, விஜய் டான்ஸுக்கு ரஜினி டான்ஸ் ஆடினாருங்க சிவாஜி படத்தில். ரஜினியோடைய உயரம் எங்கே இருக்குது, விஜய் எங்கே? அதுவும் விஜயெல்லாம் ரஜினியை பார்த்து வந்தவர். ஆனால் விஜயோட பாட்டுக்கு சிவாஜி படத்தில் ஆடுவார். தீபாவளி அப்படின்னு ஒரு பாட்டு உண்டு, அந்த பாட்டுக்கு வந்து ஆடுவார். விஜய் எல்லாம் பார்த்தீங்கன்னா முதல் படத்துல இருந்து வசீகரா படம் வரையும் தான் ஒரு ரஜினிகாந்த் ரசிகர், தான் ரஜினிகாந்த் ரசிகர், எங்கள் தலைவர் ரஜினி, நான் ரஜினி ஆகும், எங்கள் தலைவர் ரஜினி, இதை சொல்லி சொல்லியே வளர்ந்தவர் விஜய். எங்கள் அண்ணன் விஜயகாந்த், எங்கள் தலைவர் ரஜினிகாந்த், அவர் அதை சொல்லாத படமே மேக்சிமம் இருக்காது. வசீகரா வரையும் நான் ரஜினி ரசிகன், நான் ரஜினி ரசிகன்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். பிறந்தா எம்ஜிஆருக்கு பேரனா பிறக்கணும், இல்லை நான் ரஜினிக்கு மகனாக பிறக்கணும், இப்படிலாம் அவர் பேசுவார். அப்புறம் நெஞ்சினிலேவே ஏதோ ஒரு படத்தில் வந்து இவன் பார்த்தா சின்ன ரஜினிடான்னு மணிவண்ணன் ரஜினியை பார்த்து பாடுவார், விஜயை பார்த்து பாடுவாப்புல. உடனே அவர் நான் ரஜினி இல்லை, ரஜினி தலைவர் ரஜினி தான் அப்படின்னு அவரை பார்த்து போஸ்டரை காமிப்பார். அதனால் ரஜினியோட தன்னை எப்பவுமே இணைத்து கொண்டே இருப்பார் விஜய். ஏன்னா ரஜினின்னு சொன்னால் ஒரு கைத்தட்டு கிடைக்கும் தேட்டரில். அதனால் ரஜினியோட இமேஜை காமிச்சு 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 விஜய் வளர்ந்தார். ஆனால் அந்த விஜய் ஒரு பெரிய இடத்துக்கு வந்த உடனே விஜய் பாட்டுக்கு ரஜினி டான்ஸ் ஆடினார். இது இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த பண்புகள்லாம் ரஜினிகிட்ட இருக்குது. அதனால் என்ன, விஜய் பாட்டுக்கு டான்ஸ் ஆனால் என் இமேஜ் குறைஞ்சிருமா, நம்ம தம்பி தானே, நான் பார்த்து நான் சோப்பு மனிதனில் சின்ன தம்பியாக இருந்த பையன் தானே, நான் பார்த்து வளர்ந்த பையன் தானே, வளரட்டும் அப்படின்னு. ஸோ ரஜினியிடம் இந்த குறியீடுகள் இருந்து கொண்டே இருக்கும். எல்லோரையும் பாராட்டுவது, சக நடிகர்களை பாராட்டுவது, தனக்கு பிறகு வந்த நடிகர்களை பாராட்டுவது, அவங்கள என்கரேஜ் பண்ணுறது, இதெல்லாம் நிறையா இருக்கும். ராஜா சின்ன ரோஜால கௌதமி கூட்டி போய் ஒரு ரூமை காமிப்பாங்க. இந்த ரூமில் தான் நடிகர் முத்துராமன் சார் இருந்தார்னோன்னே அந்த ரூமை தொட்டு இப்படி வணங்குவாருங்க ரஜினி. இத்தனைக்கும் முத்துராமன் பெரிய நடிகராக இருந்து, ரஜினிக்கு முன்னாடியே நடிகராக இருந்து, அதற்கு பிறகு ரஜினிக்கே வில்லனாக நடிக்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டார். ரஜினி பெரிய ஆள் ஆயிட்டார். முத்துராமன் வந்து அப்போ வில்லன் நடிகராக இருக்கும்போது ரஜினிகாந்த் மிகப்பெரிய ஆள். ஆனால் அப்பேற்பட்ட முத்துராமனை கூட அவர் இருந்த ரூமுங்கிறப்ப தொட்டு கும்பிட்டார். மக்கள் மத்தியில் முத்துராமன் சார் பெரிய ஆள். இந்த மாதிரியான பண்புகள் ரஜினியுடைய எல்லா இதுலேயும் இருக்குது. இப்போ இந்த கூலி படத்தில் அவர் ராமராஜன் பாட்டு பாடினாரு அப்படிங்கிறது கூட ராமராஜன் பாட்டை ரஜினி பாடுறாரானா, அவர் கமல்ல இருந்து எல்லோரையும், ஏங்க யோகி பாப்பு பாட்டுக்கு டான்ஸ் ஆடியிருக்காருங்க ரஜினி. நான் முன்னால் நிற்கிறேன் அந்த பாட்டுக்கு வந்து ஆடுவார், அந்த பாட்டை கேட்டு ரசிப்பார் தர்பார் படத்தில். ஸோ ரஜினியிடம் இருக்கக்கூடிய இந்த ஃபீச்சர்ஸ் இருக்குது பாருங்கள், இது ஒரு முக்கியமான கேரக்டர். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே உயரத்துக்கு நீங்கள் போகும்போது பொறாமை, போட்டி, பயம், இது எல்லாத்தையும் நீங்கள் தூக்கி எறிஞ்சிடணும். இவன் வளர்ந்துருவானோ, இவன் நம்மளை தூக்கி சாப்பிட்ருவானோ, இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து நீங்கள் விடுபட்டால் மட்டும்தான் மனதார உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய ஜூனியர்களை நீங்கள் பாராட்டுவீங்க. அந்த பண்பு ரஜினியிடம் இருக்குது. நான் கமலுக்கு போட்டி இல்லை, கமலை நான் எதிரியாக பார்க்கலைங்கிறத திரைக்கு உள்ளும் வெளியும் பதிவு செய்கிறாரு. அதே போல் பல நடிகர்களை வந்து அவர் பாராட்டுவார். குரு சிஷியனில் பிரபுவை பார்த்து சொல்லுவார், சூரக்கோட்டை சிங்கி குட்டிப்பாது அப்படிங்குவார். யோசித்து பாருங்கள், ரஜினிகாந்த் ஒரு மிகப்பெரிய நடிகர், பிரபு ரஜினிக்கு பிறகு வந்தவர் தான். ஆனாலும் பிரபுவை ரஜினி பாராட்டுவார், ஏய் சூரக்கோட்டை சிங்கி குட்டிப்பா பார்த்து அப்படிங்குவார் ரஜினி. ஸோ இந்த மாதிரி நிறையா சொல்லிகிட்டே போகலாம். எனக்கு இந்த கூலி டீசரை பார்த்ததுக்கப்புறம் தான் இவ்வளோ விஷயங்கள் வந்து நினைவுக்கு வருது. அதனால் ரஜினியுடைய அவரை பாருங்க, ரஜினியோட டீசரில் அவங்களால ரஜினியை தவிர்த்து வேறு எதையுமே அவங்களால ஃபோக்கஸ் பண்ண முடியல. அதை தங்க மகன் பாட்டு, ரஜினியோட பாட்டு வா வா பக்கம் வா, அது ஒரு 35 83 82 வந்த படம் நினைக்கிறேன். அந்த பாட்டை அந்த மியூசிக்கை போட்டு விட்றாங்க. அதை தான் சொல்கிறேனே, ரஜினியை வைத்து இனிமேல் இவங்க புதிதாக என்ன செய்ய முடியும்? எல்லாத்தையும் ரஜினி செஞ்சுட்டார். அவர் 74 வயசு ஆயிடுச்சு. அவர் 30-40 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் பேசின டயலாக்கு, அவருடைய ஸ்டைலு, அவர் படத்தில் வந்த பாட்டையே அவங்க திருப்பி போட்டு டீசராக காமிக்கிறாங்க. அப்படி ஒரு லைஃப், சினி லைஃப், ஒரு ஹிஸ்ட்ரி ரஜினிக்கு இருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த கூலி Teaser நமக்கு வந்து உணர்த்துவதாக நான் பார்க்குறேன். அப்புறம் இந்த கூலி டீசரில் நான் இன்னொன்று கவனித்தது பார்த்தீங்கன்னா, அந்த ஃபஸ்ட்டு சீன்லேருந்து அந்த எதிர்பார்க்குறது, அப்படி ரவுடிகள் வந்து நிற்கிறது, அடிக்கிறது, அப்புறம் உள்ளே போயிட்டு பார்த்தா ரவுடி அடி சவுண்டு கேட்கும். ரவுடிகள்லாம் ஓ அவனை போட்டு அடிக்கிறான் போல நினச்சா தலைவர் அடிச்சுக்கிட்டு இருப்பார், வில்லன் அடி வாங்கிட்டு இருப்பான். இந்த மாதிரி நிறைய படங்களை வந்தது. இருந்தாலும் ரஜினி படத்தில் அதை செய்யும் போது டீசரில் பார்க்கும்போது நமக்கு ஒரு என்தோவாக தான் இருக்குது. ரஜினி என்ட்ரன்ஸ் அந்த வழக்கம் போல் கண்ணை மட்டும் காமிக்கிறது. பொதுவாக ஒரு நடிகருடைய கண்ணை மட்டும் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறது, கையை மட்டும் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறது, நடையை மட்டும் காமிக்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம பெரிய விஷயம். அது சில பேருக்கு தான் அந்த ஸ்டைல், அழகு, அந்த கம்பீரம் வந்து அமையும். அது ரஜினிக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக மைக்கேல் ஜாக்சனை பற்றி சொல்லும்போது மைக்கேல் ஜாக்சனுடைய நிழல் இருக்குல்ல, இமேஜ், அதை வச்சு இது மைக்கேல் ஜாக்சன் போடுற ஸ்டெப்புன்னு கண்டுபிடிப்பாங்களாம். அவருடைய இமேஜ் வந்து அவ்வளோ அழகாக இருக்குமா அந்த ஸ்டெப்பு போடும்போது. ரஜினிகாந்த், மைக்கேல் ஜாக்சனுக்கு பிறகு ரஜினிகாந்துக்கு தான் ரஜினிகாந்துடைய நடைய இமேஜில் நிழலில் பார்த்தா அந்த நிழலை பார்த்தே இது ரஜினியோட நடடா, அந்த ஸ்டைலாக இருக்குன்னு. இதை வந்து கார்த்திக் சுப்புராஜ் வந்து பேட்டையில் யூஸ் பண்ணியிருப்பார். அந்த ரஜினி நடக்கிறத இமேஜ்லேருந்து காமிப்பாங்க. ரஜினி வரப்போறாருங்கிறத ரஜினியோட இமேஜில் காமிப்பாங்க. தர்பார்லையும் அப்படி தான், ரஜினி காமிக்க மாட்டாங்க. ரஜினி நடக்கிறத அந்த இமேஜ். நீங்கள் எல்லா நடிகரும் இமேஜ் அழகாக இருக்காது. இப்போ நீங்கள் எல்லாரும் நடக்கும்போது நிழல் பாருங்களேன், நம்ம நிழல் வந்து ரொம்ப அழகாக இருக்காது. சூரிய ஒளி இப்படி படும்போது இப்படி வரும், இப்படி நேருக்கு வரும்போது இப்படி போகும், இப்படி போகும்ல. நீங்கள் நிழலை மட்டும் திரும்பி பாருங்களேன், நிழல் அவ்வளோ அழகாக இருக்காது. ஆனால் ரஜினிகாந்துக்கு மட்டும்தான் இமேஜ், அந்த நிழலே அவருடைய ஆக்ஷன், பாடி லாங்குவேஜ், அந்த ஸ்டைல் பண்ணும்போது அழகாக இருக்கும். அதை இந்த டைரக்டர் நல்லா பயன்படுத்தி இருக்கிறாரு. அதனால் ரஜினிகாந்துடைய கண்ணு மட்டும் இல்லை, அவருடைய இமேஜ் வெயிலேருந்து பட்டு வரக்கூடிய நிழலை கூட ஸ்டைலாக மாற்ற முடியும். அந்த மாதிரி ரொம்ப வெகு சில நடிப்பு ஆளுமைகளுக்கு தான் அந்த நிழல் கூட நடிக்கும்னு சொல்லுவாங்க. அது மைக்கேல் ஜாக்சனுக்கு சொல்லுவாங்க. ஒரு முறை கலைஞர் அவர்கள் வந்து எம்ஆர் ராதாவை பற்றி சொல்லுவாங்க. முகத்தையே காட்டாமல் பின்னாடி திரும்பி வச்சுக்கிட்டு முடியை ஆட்டி ஆட்டி எம்ஆர் ராதா ஸ்டேஜில் நாடகத்தில் நடித்த நடிப்பை பார்த்து மிரண்டாராம் கலைஞர். முடி மட்டும் ஆட்டி ஆட்டி எம்ஆர் ராதா நடிச்சான், நடிகர் வேலி அவன், நடிப்பு சக்கரவர்த்தி அப்படின்னாரு எம்ஆர் ராதா. ஸோ அதே மாதிரி ரஜினிகாந்த் அவர்களுடைய நிழல் இமேஜை வச்சே இது ரஜினி ஸ்டைல், இது ரஜினியோட தோரணை அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். ஸோ இப்போ உள்ள டேரக்டர்லாம் என்ன தெரியுமா பண்ணுறாங்க, இந்த கார்த்தி சுப்புராஜ், நெல்சன், லோகேஷ் கனகராஜ்லாம் ரஜினிக்குன்னு படமே பண்ணுறது கிடையாது. ரஜினிகிட்ட இருந்த இதுவரை ஸ்டைல், தோரணை, அவர் நடித்த படம், அவர் படத்தோட டைட்டில், அவர் பேசின டயலாக்கு, இதையே சேர்த்து சேர்த்து ஒரு மாண்டேஜ் ஒர்க் மாதிரி பண்ணி சினிமாவை எடுத்து முடிச்சிடுறாங்க. ஏன்னா ரஜினி அந்த மாதிரி ஒர்க் பண்ணிட்டார். டேரக்டரோட ஒர்க்குன்னு பெருசாக இல்லை. இருந்தாலும் லோகேஷ் கனகராஜுங்கிறப்ப கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஏன்னா வெட்டு குத்து, கழுத்துலேருந்து இதை எடுக்கிறது, போதைப் பொருள், இந்த மாதிரியான ஒரு ஒரு கொஞ்சம் ஃபால்ஸ் சென்ஸ் ஆஃப் ஹீரோயிசமாக தான் அவருடைய படங்கள்லாம் இருக்குது. கமலஹாசன் வச்சு எடுத்தாலும் சரி, விஜயை வச்சு எடுத்தாலும் சரி, அவங்க எல்லா படங்களும் சூப்பர் ஹீரோவை வச்சு ஒரு இல்லூஷன் வேர்ல்டுக்குள்ளே போய் ஒரு கொலகாரம், கொலை, கொள்ளை, அடாவடி, வன்முறை இதில் இருந்து இந்த சமுதாயத்தை மீட்கெடுக்க போகிறார், ஒரு கொடூர வில்லனை மீட்க கொடூர கதாநாயகன் வருகிறார் தான் அவருடைய படம். ஆனால் என்னை கேட்டால் ரஜினி படத்தில் ரஜினிசமே போதுமானது, இந்த ரவுடியிசம் தேவையில்லை. ஏன்னா ரஜினிக்கு வந்து ரவுடியிசத்தை காமிச்சு தேட்டருக்கு வர வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பெண்களும் குழந்தைகளும் விரும்புகின்ற நடிகராக ரஜினிகாந்த் இருக்கிறார். ராஜா சின்ன ரோஜாவிலிருந்து படிக்காதவனிலிருந்து மிகப்பெரிய ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு அவருக்கு இருக்குது. அந்த விதத்தில் இந்த படம் ரஜினிசமாக வருமா ரவுடிசம் வருமாங்கிற ஒரு கவலை இருக்குது. இருந்தாலும் ரவுடியிசத்தை மீறி ரஜினியிசம் தேட்டருக்குள் வர வைக்குங்கிற நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம். படம் வன்முறை இல்லாமல் எடுங்க. ரஜினிக்கு வன்முறை தேவையில்லை. ரஜினியே ஒரு மிகப்பெரிய கமர்ஷியல் எலிமெண்ட் தான். அதனால் ரஜினிங்கிற அந்த பிம்பத்தை பயன்படுத்தி நீங்கள் எடுத்தீங்கனாலே படம் வந்து வெற்றி பெறும். அதை தாண்டி இந்த ரத்தம், வன்முறை இதையெல்லாம் வச்சு எடுக்க போகிறீங்களா? ஏன்னா ரஜினியுடைய அந்த தர்பா ஜெயிலர் படம்லாம் குழந்தைகள் பார்க்க முடியாத அளவுக்கு பயங்கர வயலன்ஸ். தயவு செய்து அந்த மாதிரி காட்சிகள்லாம் இருக்காது, இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். மற்றபடி இந்த கூலி படத்தினுடைய குறியீடுகள், இந்த சிம்பிள்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பல்வேறு விஷயங்கள் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். பல்வேறு விஷயங்கள் நான் சொல்ல உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்திருக்கும். பார்ப்போம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தொடர்ந்து நம்ம சினிமாவை பற்றி பேசிக்கிட்டே இருக்கலாம். நம்ம Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நண்பர்கள் உறவினர்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லி Jeeva Cinema சேனலை ஆதரவு தாங்க, பரிந்துரை செய்யுங்க. நன்றி.